போட்டுவிட்டு பார்க்கலாம். கை வந்து வேகமாக அடிச்சதுன்னா இந்த ஒரு நட்டை லூஸ் வச்சு விட்டு இந்த செட்டை வந்து லெஃப்ட் சைடு திருப்புறோம். ஓகேங்களா? அடுத்த வேலை கை வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்தது அப்படிங்கிறப்போ இந்த நட்டை லூஸ் வச்சு விட்டு இந்த செட்டை ரைட் சைடு திருப்பலாம். ஓகேங்களா? ரைட் சைடு திருப்பி போட்டு டைட் வச்சிட்டோம் அப்படிங்கிறப்போ தறி நீட்டாக ஓடும். ஓகேங்களா? ஃபோர்ஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம தறியை போட்டுவிட்டு பார்க்கலாம்.
கைஸ், இப்போ வந்து த நாடாவை போட்டு விட்றலாம். ஓகேங்களா? கரெக்டாக வந்து அப்படியே போட்டுனது போட்டுனாப்லேயே இருக்குது. ஓகே கைஸ், இப்போ ஓடின வரைக்கும் எல்லாம் பர்ஃபெக்டாக ஓடி.